வணக்கம். கலாம் ஆண்டு 4, நாள் 156, திங்கட்கிழமை, மார்ச் 18, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நேற்று 17/3/2024 அன்று நடைபெற்ற வாரக்கூடுதலில் பள்ளி வளர்ச்சியில் லட்சிய ஆசிரியர்கள் என்ற தலைப்பில் தென்காசி புளியம்பட்டி ஆசிரியர் திரு தங்கராஜ் அவர்கள் உரையாற்றினார். அந்த உரையில் லட்சிய ஆசிரியர், பள்ளி தலைமை ஆசிரியர், சக ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து செயல்பட்டால் ஒரு பள்ளியை எவ்வாறு கல்விக் கோயிலாக மாற்ற முடியும் என்பதை தனது பள்ளியை கல்விக் கோயிலாக மாற்றிய அனுபவத்தை சரியான உதாரணங்களுடன் பகிர்ந்து கொண்டார். 24 ஆசிரியர்கள் கலந்து கொண்ட இந்த சந்திப்பு மாணவர்கள் மற்றும் பள்ளி வளர்ச்சிக்காக செயல்படும் போது வரும் பிரச்சனைகளை எவ்வாறு கையாள்வது மற்றும் பதவிகள் கொடுப்பதன் வழி எவ்வாறு மாணவர்களை பொறுப்புமிக்கவர்களாக உருவாக்க முடியும் என்பது போன்ற பல வழிகாட்டுதல்களை தந்ததாகவும் மிகவும் பயனுள்ள சந்திப்பாக இருந்ததாகவும் ஆசிரியர்கள் பகிர்ந்து கொண்டதாக லட்சிய ஆசிரியர் துறை பொறுப்பாளர் திருமதி லோகமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.